ஏழைகளின் விடிவெள்ளி ஐயா எடப்பாடி அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைந்தால் தமிழக மக்கள் புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள் செய்த மாதிரி நூறு ஆண்டுகள் இந்த கழகம் ஆட்சியும் வீட்டிற்கும் என்பது பெருமையுடன் ஐயா ஆட்சி அமைந்தவுடன் நடைபெறும் என்பது இங்க இருக்கிற மக்களுடைய கூட்டமே சாட்சி.
ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. எடப்பாடி வந்தாதான் நல்லது, வேற யாருமே வரக்கூடாது. பெண்களுக்கு வந்து எடப்பாடி தான் வேணும், மக்களுக்கு வந்து எடப்பாடி தான் வேணும். எடப்பாடி எல்லாமே வேற யாருமே வரக்கூடாது. எங்க கட்சி வந்து ஏர்டெல் தான். அவர் வர்றது எங்களுக்கு சந்தோஷம், அவர் ஆட்சியில் இருக்கிறது எங்களுக்கு சந்தோஷம்.
மாதம் மாதம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கிறாரு. குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் மாசம் மாசம் கொடுக்கறாரு. முதியோர்களுக்கு பணம் உதவி செய்யறாரு. நோய் வந்த பொழுது எல்லாத்துக்கும் உணவு கொடுத்தாரு, அரிசி கொடுத்தாரு, காய் கொடுத்தாரு. அவர் தான் கண்டிப்பா வர வேணும்.
ஓகே, எடப்பாடியார் வரதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஆ.
கொரோனா காலத்துல மக்களை தன்னோட பிள்ளைகளை மாதிரி தமிழ்நாட்டு மக்களை நம்மளுடைய எடப்பாடி அண்ணன் மாதிரி பார்த்த ஒரு முதலமைச்சரை வந்து இனி பார்க்க போவதில்லை. அதனால மக்கள் திரண்டு இருக்கிறத பார்த்தாலே புரிகிறது. நம்மளுடைய ஓய்வறிய உழைப்பாளி நம்மளது எஸ்பி வேலுமணியுடைய செயல்பாடுகளுமே நம்மளை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவரோட ஆட்சி இனி மலர்ந்தால் மட்டுமே தமிழகத்துல ஒரு பொற்கால ஆட்சி மீண்டும் தொடருங்கிறத இந்த மக்கள் வெள்ளமே நிரூபிக்கிறது. மீண்டும் ஒரு அருமையான ஒரு வாய்ப்புக்காக மக்கள் காத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழைகளின் விடிவெள்ளி ஐயா எடப்பாடி அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைந்தால் தமிழக மக்கள் புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள் செய்த மாதிரி நூறு ஆண்டுகள் இந்த கழகம் ஆட்சியும் வீட்டிற்கும் என்பது பெருமையுடன் ஐயா ஆட்சி அமைந்தவுடன் நடைபெறும் என்பது இங்க இருக்கிற மக்களுடைய கூட்டமே சாட்சி.
எடப்பாடியார் தான் இந்த தொகுதிக்கு வரணும். நல்லது நிறைய பண்ணியிருக்காரு. எடப்பாடியார் வர்றதை பத்தி எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல. எங்கடா எங்களுக்கு முடிஞ்ச நிறைய ஹெல்ப் எடப்பாடியார் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி எஸ்பி என்என் கொங்கு மண்டலத்துக்கு நிறைய பண்ணியிருக்காரு. சரிங்களா? கொரோனா டயத்துல எஸ்பி என்என் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு எங்களுக்கு. அவரு அவரும் தான் எங்களுக்கு தேவை. சரிங்களா?
மாதம் மாதம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கிறாரு. குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் மாசம் மாசம் கொடுக்கறாரு. முதியோர்களுக்கு பணம் உதவி செய்யறாரு. நோய் வந்த பொழுது எல்லாத்துக்கும் உணவு கொடுத்தாரு, அரிசி கொடுத்தாரு, காய் கொடுத்தாரு. அவர் தான் கண்டிப்பா வர வேணும்.
ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. எடப்பாடி வந்தாதான் நல்லது, வேற யாருமே வரக்கூடாது. பெண்களுக்கு வந்து எடப்பாடி தான் வேணும், மக்களுக்கு வந்து எடப்பாடி தான் வேணும். எடப்பாடி எல்லாமே வேற யாருமே வரக்கூடாது. எங்க கட்சி வந்து ஏர்டெல் தான். அவர் வர்றது எங்களுக்கு சந்தோஷம், அவர் ஆட்சியில் இருக்கிறது எங்களுக்கு சந்தோஷம். மக்கள் பெண்களுக்கு வந்து அவர் தான் முக்கியம். வேற எந்த கட்சி எங்களுக்கு வேண்டாம். நாங்க இதுலேயே இருக்கிறோம். ஓட்டே ஃபர்ஸ்ட்ல இருந்து இவங்களுக்கு தான் போடுறோம் எல்லாமே. இப்போ எட்டாவது வார்டு இது காளியன்புதூர், தொண்டாமுத்தூர் தொகுதியிலிருந்து காளியன்புதூர், மல்லிகா எல்லாருமே விஜயா தொகுதி பேசுறோம் நாங்க எல்லாருமே. அவர் வர்றது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவர் விட்டு யாருமே வரக்கூடாது. எங்க ஓட்டு அவருக்கு தான். எங்க வீ எங்க ஒவ்வொருத்தர் வீட்லயும் அஞ்சு அஞ்சு ஓட்டு இருக்கு காளியன்புதூர்ல. அத்தனை ஓட்டு அவருக்கு தான் விழுகும்.